யாரும் அரசியலாக்க வேணாம் என சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதிகள்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணை கோரிய வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டில் காரசார விவாதம் நடந்து முடிஞ்சது. அப்போது தமிழக அரசு தரப்பும் விஜய் தரப்பும் சரமாரி குற்றச்சாட்டுகளை தெரிவித்திருந்தாங்க. இந்த துயர சம்பவத்தை யாரும் அரசியலாக்க வேணாம் என்று நீதிபதிகள் அறிவுறுத்தினாங்க. அதாவது கடந்த 27ஆம் தேதி ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் நாட்டையே உலுக்கியது. சிறப்பு புலனாய்வு குழு. இந்த சூழ்நிலையில் அரசியல் கட்சிகள் நடத்தும் ரோடு ஷோவுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க வேணும். அதுவரை எந்த அரசியல் கட்சிகளுக்கும் ரோடு ஷோ நடத்த அனுமதி அளிக்கக்கூடாது என உத்தரவிட வேண்டும் என்று சென்னை வில்லிவாக்கத்தைச் சேர்ந்த தினேஷ் என்பவர் சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த சென்னை ஐகோர்ட் நீதிபதி என். செந்தில்குமார் இந்த விவகாரத்தை கோர்ட்டு கண்மூடித்தனமாக வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்காது, கலவரம் நடப்பது போல் நிகழ்ச்சியை நடத்தியுள்ளனர். அனைத்தையும் போலீஸ் அனுமதித்துள்ளது. இந்த வழக்கில் போலீசார் தரப்பில் வேறு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என சரமாரியாக கேள்விகளை எழுப்பினார். விசாரணை நிறைவில் கரூரில் 41 பேர் பலியான வழக்கை விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அசரா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து நீதிபதி உத்தரவிட்டார். மேல்முறையீட்டு மனுக்கள். இந்த உத்தரவுக்கு எதிராக தவெக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா சார்பில் வக்கீல் யாஷ் எஸ். விஜய் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். கூட்ட நெரிசல் பலியான சிறுவன் பிரித்திகின் தந்தை பி. பன்னீர்செல்வம் சார்பில் வக்கீல் அமன் மௌலிக் சிபிஐ விசாரணை கோரி மேல்முறையீடு மனு தாக்கல் செய்தனர். சிறப்பு புலனாய்வு குழுவை விசாரணை கோப்புகளை சிபிஐயிடம் ஒப்படைக்க தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டு உடனடியாக சிபிஐ விசாரணையை தொடங்க கோரி கூட்ட நெரிசலில் பலியான பாத்திமா பானுவின் கணவர் பிரபாகரன் சார்பில் வக்கீல் பாலாஜி சீனிவாசனும், சந்திராவின் கணவர் செல்வராஜ் சார்பில் வக்கீல் ஏ. லட்சுமி நாராயணனும் ரிட் மனுக்களை தாக்கல் செய்தனர். இதே கோரிக்கையை வலியுறுத்தி பாஜக வக்கீல் ஜி. எஸ். மணியும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தாங்க. கடுமையான கருத்துக்கள். இந்த மனுக்கள் அனைத்தையும் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி J. K. Maheswari, N. V. Anjaria ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரணை செய்தது. தவெக சார்பில் மூத்த வக்கீல் கோபால் சுப்ரமணியம் ஆஜராகி, அரசியல் கட்சிகள் நடத்தும் ரோடு ஷோவுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரி தாக்கல் செய்த மனுவை சென்னை ஐகோர்ட் தனி நீதிபதி கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து எடுத்த எடுப்பிலே உத்தரவிட்டுள்ளனர். இத்துடன் தவெக தலைவர் விஜய் மற்றும் முன்னணி தலைவர்களின் தரப்பு வாதங்களை கேட்காமலேயே அவங்க குறித்து கடுமையான கருத்துக்களை தெரிவித்துள்ளனர் என்றார். ஐகோர்ட் விசாரித்தது எப்படி? அப்போது நீதிபதி ஜே. கே. மகேஸ்வரி, அரசியல் கட்சிகள் நடத்தும் ரோடு ஷோவுக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க கோரிய மனு கிரிமினல் ரிட் மனுவாக தாக்கல் செய்ய முடியுமா? மதுரை கிளை வரம்புக்கு உட்பட்ட கரூர் விவகாரத்தை சென்னை ஐகோர்ட் விசாரித்தது எப்படி என கேட்டார். இதற்கு தவெக தரப்பு மூத்த வக்கீல் சி. ஏ. சுந்தரம், இதுபோன்ற விவகாரத்தை விசாரிக்க சிறப்பு அமர்வை ஐகோர்ட் தலைமை நீதிபதி ஏற்படுத்தியிருக்க முடியும். ஆனால் இந்த வழக்கில் ஏற்படுத்தவில்லை என்றார். ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை. தொடர்ந்து மூத்த வக்கீல்கள் கோபால் சுப்ரமணியம், சி. ஏ. சுந்தரம் ஆகியோர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்திலிருந்து தவெக தலைவர் விஜயும் மூத்த தலைவர்களும் ஓடிவிட்டதாக தெரிவித்த கருத்து தவறானது. அதாவது இங்கே இருக்கிற அந்த சூழல் மேலும் கொஞ்சம் மோசமாயிடும் என கூறி அவங்கள புறப்படுமாறு போலீசார் தான் வற்புறுத்தி பாதை அமைத்து கொடுத்தாங்க. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு குழுவில் தமிழகத்தைச் சேர்ந்த அதிகாரிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளனர். பாரபட்சமற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதற்கு சுப்ரீம் கோர்ட் ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என வாதிட்டாங்க நேர்மையான அதிகாரி. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசுல மூத்த வக்கீல் முகுல் ரோத்தகி ஆஜராகி வாதாடினார். அப்போது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி குறுக்கிட்டு, மதுரை கிளை இரு நீதிபதிகள் அமர்வு விசாரிக்கும் விவகாரத்தை சென்னை ஐகோர்ட் தனி நீதிபதி எப்படி விசாரித்தாங்க? இரு நீதிபதிகள் அமர்வு விசாரிக்க தொடங்கினால் தனி நீதிபதி அதை விசாரிக்க மாட்டார் என்பதே 15 ஆண்டுகால அனுபவத்தில் உள்ளது என்றனர். இதற்கு பதிலளித்த மூத்த வக்கீல் முகுல் ரோத்தகி, கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்தில் சிறப்பு புலனாய்வு குழுவை ஐகோர்ட்டு தான் அமைத்துள்ளது. அந்த குழுவில் இடம்பெறும் பெயர்களை தமிழ்நாடு அரசு கொடுக்கவில்லை. நேர்மையான அதிகாரியான அசரா கர்க் சிறப்பு புலனாய்வு குழுவில் இடம்பெற்றுள்ளதால் விசாரணையை சந்திக்க வேண்டியதில்லை என்கிறார். அரசியலாக்க வேணாம். தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜரான மற்றொரு மூத்த வக்கீல் பி. வில்சன், கரூர் கூட்டத்துக்கு விஜய் 12 மணிக்கு வருவார் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் அவர் அன்று இரவு 7 மணிக்குத்தான் வந்தார். ஆனால் கூட்டத்துக்குள் காலை முதலே மக்கள் கூட தொடங்கிவிட்டனர். குறிப்பிட்ட நேரத்துக்கு வராததே கூட்ட நெரிசலுக்கு காரணமாக அமைந்தது. விஜய் தான் பொறுப்பேற்க வேண்டும் என வாதிட்டார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதிகள், இது துயர சம்பவத்தை யாரும் அரசியலாக்க வேணாம் என அறிவுறுத்தினார். தமிழக அரசு ஆட்சேபம். கூட்ட நெரிசலில் பலியானவர்களின் சார்பில் மூத்த வக்கீல் ராகவாச்சாரி, வக்கீல்கள் தம்ம சேஷாத்ரி நாயுடு, பாலாஜி சீனிவாசன் ஆகியோர் தமிழக காவல்துறையே கரூர் கூட்ட நெரிசலுக்கு காரணம். கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இரவே 4 அல்லது 5 மணி நேரத்துக்குள் 40 உடல்களில் பிரேத பரிசோதனை செய்து முடிக்கப்பட்டது. இந்த விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவதே தீர்வாக அமையும் என வாதிட்டனர். இதற்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. முக்கியமான விதிவிலக்கான சூழலில்தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என வாதிடப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தாங்க.